அம்மா உன் கருணைக்கு அகவேது? அம்மா உன் கருணைக்கு அகவேது? உன் பதமகள் பணிந்த பின்னே பயம் ஏது? அம்மா உன் கருணைக்கு அகவேது? உன் பதமகள் பணிந்த பின்னே பயம் ஏது? அம்மா உன் கருணைக்கு அகவேது? மனமுருகி துதிக்க மறு ஜன்மம் கொடுத்தாய். மனமுருகி துதிக்க மறு ஜன்மம் கொடுத்தாய். மன்மதனை கதியினுக்கு பரிசெனவே அளித்தாய். பட்டருக்கு புகழ் தந்து, பட்டருக்கு புகழ் தந்து பரிந்துயிரை காத்தாய். வட்ட நிலவை வானில் வடிவுடனே அமைத்தாய். அம்மா உன் கருணைக்கு அகவேது? உன் பதமகள் பணிந்த பின்னே பயம் ஏது? அம்மா உன் கருணைக்கு அகவேது? நஞ்சையமுதாக்கி உன்றன் நாயகனை காத்தாய். நஞ்சையமுதாக்கி உன்றன் நாயகனை காத்தாய். பஞ்சு நிகழ் கரத்தாயே நீக கண்டனாக்கி வைத்தாய். நஞ்சையமுதாக்கி உன்றன் நாயகனை காத்தாய். பஞ்சு நிகழ் கரத்தாயே நீக கண்டனாக்கி வைத்தாய். காளிதாசனாவினியே, காளிதாசனாவினியே கவிமுகிலாயமர்ந்தாய். காளிதாசனாவினியே கவிமுகிலாயமர்ந்தாய். காகைப்பிள்ளை பசி தீர்க்க ஞானமென்னும் அமுதளித்தாய். அம்மா உன் கருணைக்கு அகவேது? அம்மா உன் கருணைக்கு அகவேது? உன் பதமகள் பணிந்த பின்னே பயம் ஏது? அம்மா உன் கருணைக்கு அகவேது?
மாதவனின் சோதரியே மாதவங்கள் செய்தவரே, மாதவனின் சோதரியே மாதவங்கள் செய்தவரே, கோதையரின் மாமணியே கொஞ்சம் மிகம் பைங்கிளியே, மாதவனின் சோதரியே மாதவங்கள் செய்தவரே, கோதையரில் மாமணியே கொஞ்சம் மிகம் பைங்கிளியே, நாதவடிவானவரே நாதவடிவானவரே நாமும் சொல்ல மகிழ்பவரே, நாதவடிவானவரே நாமும் சொல்ல மகிழ்பவரே, வேதவடிவானவரே வெந்துயரை தீர்ப்பவரே, அம்மா உன் கருணைக்கு அகவேது? நாதவடிவானவரே நாமம் சொல்ல மகிழ்பவரே, வேதவடிவானவரே வெந்துயிரை தீர்ப்பவரே, அம்மா உன் கருணைக்கு அகவேது? உன் பதமகள் பணிந்த பின்னே பயம் ஏது ஏது? அம்மா உன் கருணைக்கு, அம்மா உன் கருணைக்கு, அம்மா உன் கருணைக்கு அகவேது அகவேது அகவேது.